பில்கேட்ஸ் ஒரு தடவை இந்தியா வந்திருந்தப்போ உங்களை விட பணக்காரர் வேறு யாராவது இருக்காங்களான்னு ஒருத்தர் கேட்டாராம். அதற்கு அவரு ஆம், ஒருத்தர் இருக்கிறாரு, யார் அவருன்னு கேட்கும்போது, பல வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலையிலிருந்து டிஸ்மிஸ் ஆனப்போ நியூயார்க் விமான நிலையம் போயிருந்தேன். நியூஸ் பேப்பர் வாங்க நினைச்சேன், ஆனால் என்கிட்ட சில்லறை இல்லை. அப்போ ஒரு கருப்பின சிறுவன் இலவசமா நியூஸ் பேப்பர் ஒன்று கொடுத்தான். மூன்று மாதம் கழித்து நான் திரும்பவும் அங்கே போனேன். மறுபடியும் அதே கதை தான் நடந்துச்சு. சில்லறை இல்லை, நியூஸ் பேப்பரை இலவசமாக கொடுத்தான். நான் வாங்க மறுத்துட்டேன். அந்த சிறுவன் பரவாயில்லை, எனக்கு கிடைத்த லாபத்துல இருந்து கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுத்தான். பத்தொன்பது வருடங்கள் கழிந்தது. நான் பணக்காரனாயிட்டேன். அந்த சிறுவனை பார்க்க அங்க போன ஒன்றரை மாதம் தேடுதலுக்கு பிறகு கண்டுபிடித்தேன். என்னை தெரியுதான்னு கேட்டேன். தெரியுது, நீங்கள் பில்கேட்ஸ் தானே, பல வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு இலவசமா நியூஸ் பேப்பர் கொடுத்த, இப்போ நீ என்ன விரும்புறியோ அதையெல்லாம் தர விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த சிறுவன் என்ன சொன்னான் தெரியுமா? உங்களால அதையெல்லாம் ஈடு செய்ய முடியாதுன்னு சொன்னான். நான் ஏழையா இருந்தப்போ கொடுத்தேன், ஆனா நீங்க பணக்காரன் ஆன பின்பு தான் எனக்கு கொடுக்க வர்றீங்க, நீங்கள் எப்படி அதை சரி கட்ட முடியும்னு கேட்கிறான். அன்றைக்கு தான் உணர்ந்தாரா என்னை விட பணக்காரன் அந்த சிறுவன் என்று.